ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் அருகில் தான் ஒரு ஓம் சக்தி நகர். ஓம் சக்தி நகரில் ஒரு கால் கிரவுண்டு 600 ஸ்கொயர் ஃபீட்டு, கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே சிங்கிள் பெட்ரூம். நல்லா சூப்பராக பாருங்கள். கார்னர் இடம் அது நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. ஒரு 40 அடி ரோடு, ரெண்டு பக்கம் 40 அடி ரோடு, கார்னரு 40 அடி. இந்த பாருங்கள், இது ஒரு 40 அடி ரோடு. இது கவர்மெண்ட் ரேஷன் கடை. இந்த ராஜா நேஷ்னல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. இந்த பாருங்கள், ஸ்கூல் இருக்குது பாருங்கள். இதுதான் பெரிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே தான் இந்த லேண்ட் அமைச்சிருக்கு பாருங்கள். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 150 மீட்டர், 150 மீட்டர் தான் இந்த வீடு அமைச்சிருக்கு பாருங்கள். ஒரு ரோடு, ஒரு 40 அடி ரோடு. இந்த லேண்ட் இந்த இருக்குது பாருங்கள். கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே சிங்கிள் பெட்ரூம், 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 40 லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸ்கூல் இந்த இருக்குது பார்த்தீங்களா? சவுண்டு கேட்குதுங்களா? இதுதான் ஸ்கூல். இந்த ஸ்கூல் பக்கத்தில் தான் அமைச்சிருக்கு பாருங்கள். 40 லட்சம், பேசலாம். நல்லா சூப்பராக இருக்குது பில்டிங்.
அனைவருக்கும் மதிய வணக்கம்.
இதுதான் ஸ்கூல். கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே single bedroom, 600 square feet, DTCP approved.
இன்று நான் Thirukkural மற்றும் கதை கூறப்போகிறேன்.
உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. 40 லட்சம் சொல்கிறாங்க, பேசலாம்.
உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைதலாம் நட்பு. கதை.